திரு கல்யாணி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய செல்வங்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என் பேர குழந்தைகளுக்கும் வணக்கம். நான் இப்போ பேச போகிறது வந்து மீடியாவுக்கா இந்த குழந்தைகளுக்கான யோசனை பண்ணால் தெளிவாக இந்த குழந்தைகளுக்கு தான் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் மீடியா நான் நண்பர்கள் வந்து நிறையா நான் பேச கேட்டிருக்காங்க. இப்போ நான் முழுக்க முழுக்க இப்போ வந்திருக்க இந்த குழந்தைகளுக்காக தான் பேசுகிறேன். அம்மா அப்பா இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்பா இல்லை அம்மா மட்டும்தான் இருக்கான்னு சொல்கிறீங்க. மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லிட்டு பார்க்க முடியாதவங்க, கேட்க முடியாதவங்க, பேச முடியாத குழந்தைங்க வந்து இங்கே பரிசு வாங்கினீங்க. நடக்க முடியாத மாணவர்கள்லாம் வந்தால் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. நான் உணர்ச்சி வசப்பட மாட்டேன், பட் எனக்கு என்னமோ ரொம்ப எமோஷனலாக இருக்கேன் நான். Suriya வும் karthi யும் வந்து ஒரு ஹீரோடைய பிள்ளைங்க. அவங்க ஒரு வசதியான ஹாஸ்பிட்டல் தான் பிறந்தாங்க, ஒரு ஏசி ரூமில் தான் வளர்ந்தாங்க. அவங்க அப்பா அப்படி வளரல, அவங்க அப்பா ரொம்ப சாதாரணமானவர். கிட்டத்தட்ட உங்கள் லிஸ்ட்டில் நீங்கள் என்னையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் பிறந்து ஓராண்டு ஆகுதுக்குள்ளே எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். அவரை கருப்பாக சேவை பண்ண தெரியாது. எங்கள் அம்மாவுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது. ஒரு வானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கரா வச்சுட்டு போனார். அதில் தான் எங்கள் அம்மா காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி போய் வேலை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா பொழுது சாஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி இருந்து ரெண்டு பேரும் படிக்க வைக்க முடியாதுங்கிறதுனால எங்கள் அக்கா வந்து மூணாம் கிளாஸ் நிறுத்திட்டாங்க. அப்போ வந்து ப்ரைவேட் பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ்க்கு ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ்க்கு மூணு ரூபா. அப்படிங்கும்போது அக்காவுக்கு மூணாம் கிளாஸ்க்கு மூணு ரூபா, எனக்கு ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணு ரூபா அஞ்சு ரூபா ஆகுது. அப்போ ஒரு சவரன் விலை வந்து பதினஞ்சு ரூபா. அப்படிங்கும்போது மூணில் ஒரு பாகம் வந்து மாதம் மாதம் கொடுக்க முடியாதுன்னு அக்காவுக்கு பள்ளிக்கூடத்தை நிறுத்திட்டாங்க. அக்கா போன வருஷம் தான் இறந்துட்டாங்க எண்பது வயசில். அக்கா கடைசி வரைக்கும் படிக்கவே இல்லை. அப்புறம் நான் வந்து ஃபீஸ் கட்டி தான் படித்தேன். கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துலேயே அப்போ ஃபீஸ் உண்டு. ஆறு ஏழு எட்டுக்கு வந்து ரெண்டே முக்கால் ரூபா, அப்புறம் ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சே கால் ரூபா ஃபீஸு கட்டி படித்தேன். கடைசி வருஷம் வந்து ஒரே டைமில் நெருக்கடியாக வந்து பொது தேர்வு எழுதுறதுக்கு பதினோரு ரூபா ஐம்பது பைசா கேட்டாங்க. அடுத்து ரெண்டாவது நாளில் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு ரூபா கேட்டாங்க. கடைசியில் பொது தேர்வுக்கு மட்டும் பணம் கட்டிட்டு குரூப் ஃபோட்டோ எடுக்க முடியல. ஒரு அஞ்சு ரூபா தான். பட்டு ஆறாம் கிளாஸ்லேருந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று கூட படித்த ஒரு இருபது பசங்க ஏழு பொண்ணுங்களோட டீச் பண்ண வாத்தியாரோட ஒரு குரூப் ஃபோட்டோ அஞ்சு ரூபா கொடுத்து எடுக்க முடியல. அதனால் எந்த வீட்டில் குரூப் ஃபோட்டோ இருந்தாலும் நான் போய் போ பார்க்க மாட்டேன். அதை விட முக்கியமான விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் எந்த பள்ளியில் குரூப் ஃபோட்டோ எடுக்க முடியலையோ நான் படித்த அந்த பள்ளிக்கு அப்போ போதே நிறுத்திட்டேன். காலம் வந்து அப்படி மனுஷன் தண்டிக்கிறது இல்லை. காலம் வந்து ஐம்பது ஆண்டுக்கு பிறகு அதே பள்ளிக்கு நான் போய் என் கூட படிச்சுட்டு உயிரோடு இருக்கிற அஞ்சாறு பொண்ணுங்க எல்லாம் தான் பாட்டி ஆகிட்டாங்க. நானும் கிழவன் தானே. ஒரு அஞ்சாறு பொண்ணுங்க, நான் ஒரு பசங்கள்லாம் ஒரு ஆறு ஏழு பசங்க, ஒரு அஞ்சாறு பொண்ணுங்க உயிரோட ஏழு எட்டு வாத்தியாங்க வச்சு எந்த இடத்துல அந்த ஃபோட்டோ அஞ்சு வருஷம் எடுக்க முடியும் அதே இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்து கொண்டாந்து வீட்டில் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை விட முக்கியம் வந்து அந்த பள்ளியை முன்னாள் மாணவர் தத்தெடுத்து நான் தான் அதுக்கு தலைவனாக இருக்கிறேன். இருபத்தஞ்சி லட்சம் ரூபா மிரட்டி வாங்கிடுவேன். எந்த ஃபங்க்ஷன் போனாலும் மிரட்டி வாங்கிட்டு வந்து இருபத்தஞ்சி ரூபா வாங்கி டெபாசிட் பண்ணி ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒன்றரை லட்சம் ரூபா மா வருஷம் வருஷம் வருது. ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்து சூலூர் சுற்றி உள்ள ஒரு அஞ்சு ஏழு மணி சுற்ற உள்ள குழந்தைகளுக்கு வந்து I think இருபது குழந்தைகளுக்கு பரிசு கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நம்ம அஞ்சு ரூபா கொடுத்து ஃபோட்டோ எடுக்க முடியுமோ அந்த பள்ளிக்கூடத்தில் ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு அது தலைவனாக வந்து இருபத்தஞ்சி லட்சம் ரூபா கொடுத்து இப்போ பர்மனெண்ட்டாக ஒரு ட்ரஸ்ட் முன்னாள் மாணவர் அறக்கட்டளையிலே இது பண்ணிகிட்ருக்கோம். இது அதுக்காக சொல்ல வந்த விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து சென்னைங்கிறது இப்போ உங்களுக்கெல்லாம் பெரிய வித்தியாசம் இல்லை. இது சாதியெல்லாம் பார்க்காதீங்க. ஏழ்மை தான் அடிப்படை. ஏழ்மையின் அடிப்படையில் நீங்கள் நானும் உங்களுக்கு வித்தியாசம் கிடையாது. இவங்கெல்லாம் பணக்கார வீட்டு பசங்க, நாங்களாம் ஏழ்மையில் ஒரே கேட்டகரி ஆள் தான். மெட்ராஸு போய் படிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருந்த காலகட்டம் எனக்கு. பிஎஸ்சியில் அப்ளிகேஷனை போட்டிருந்தேன். பட் அதை விட கூட இருந்த வாத்தியார் வந்து நீ பெரிய ஓவியனாக வருவேன், அதனால் அதுக்கான முயற்சி பண்ண சொல்லும்போது அரசு ஓவியக் கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போட்டால் அது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் அடுத்த வருஷம் தான்ட்டானுங்க. அப்படி தான் போராடி இங்கே வரும்போது அகரம் எப்படி உங்களுக்கெல்லாம் கல்விக்கு கல்விக்கு உங்களுக்கு ஆக்சுவலி இவங்க டொனேட் பண்ணுறாங்க, தானம் பண்ணுறாங்க, கல்வி தானம் பண்ணுறாங்க. எனக்கு கல்வி கடன் தான் கிடச்சிது. கல்வி கடன் வந்து அவர் தானமாக கொடுத்துருப்பாரு, இருந்தால் கூட நான் முடியாது, என் தன்மான பிரச்சனை சொல்லிட்டு கல்வி கடனாக கொடுங்கன்னு சொல்லிட்டு மாதம் எண்பத்தஞ்சு ரூபா எங்கள் தூரத்தூர மாமாட்ட எண்பத்தஞ்சு ரூபா மாதம் மாதம் ஒரு பதினஞ்சு ரூபா சேர்த்து அனுப்புகிறேன், அது வேண்டியதே கிடையாது, பதினஞ்சு ரூபா போதும்னு சொல்லிட்டு அந்த எண்பத்தஞ்சு ரூபா அந்த பணம் மாதம் மாதம் மணி ஆர்டர் வரும். வந்தோடனே ஒரு ரூபா வந்து அந்த போஸ்ட்மேனுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்றேன். அப்புறம் வந்து அப்போ பதினாறு வயசு வரைக்கும் சைவம் சாப்பிட்டுருந்தேன். அசைவத்து மேலே ஆசை இருந்தது. ஒரே ஒரு நாள் மட்டும் புகாரி ஹோட்டல் போவேன். அந்த என்னுடைய ஏஜ் குரூப்பில் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அரை பிளேட் பிரியாணி வந்து எண்பது பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் அரை பிளேட் பிரியாணி எண்பத்தஞ்சு பைசா, ஒரு ஆம்லெட் வந்து ஐம்பது பைசா, பீச் மல்பா அப்படின்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கனவு, அதாவது சொர்க்கத்துக்கு போய் பார்க்குற மாதிரி. அதை வந்து பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி இதை மூணையும் சாப்பிட்டு ஒரு ரெண்டு ரூபாய்க்குள்ள கணக்கை தீர்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற காசில் பட்ஜெட் போடுவேன். பட்ஜெட் போடணும் பதினைந்து ரூபா ரூம் வாடகை. karthi என்னை விட ஒரு நாலஞ்சு கூட இருக்கான். எனக்கு ஏன் பொறாமையாக இருக்குன்னா, இவனும் என் கூட இருந்தான்னா என் என்கிட்ட இருந்திருக்க முடியும். என்ன கேட்டால் நான் இருந்த ரூமு ஆறு அடிக்கு அஞ்சு அடி ரூம். எப்படி ஏழு வருஷம் வளர வேண்டிய வயசில் ஆறு அடிக்கு அஞ்சு அடி ரூம். அந்த அஞ்சு அடி உள்ள ஆறு அடினா இங்கே பொட்டி வைக்கணும்ல, பொட்டி வச்சு அது ஆறு அடி அடைச்சிக்குது. அப்போ அதுக்கு நான் வளரவே முடியல, அந்த அஞ்சு அடிக்கு மேலே வளர முடியல. இவன் பட்டுனா இவன் அந்த கேஜ் ஆயிருப்பான், இவன் சௌகரியமாக வளர்ந்துட்டான் இப்போ. ஸோ அஞ்சு அடிக்கு மேலே என் வளர்ந்தேன்னா பெட்டி வந்து அடைச்சிக்கிச்சு. அஞ்சு அஞ்சு அடி அதுக்குள்ளேயே ஏழு வருஷம் அப்படி அந்த ரூமில் பதினஞ்சு ரூபா ரூம் வாடகை. மத்தியானம் சாப்பாடு காலேஜ் சாப்பாட்டுக்கு பதினஞ்சு பதினஞ்சு முப்பது ரூபா சரியாக போச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அந்த பேண்டன் கேஃபில் அந்த பேண்டன் கேஃப் வரலாறுலேயே வந்து அட்வான்ஸ் கட்டி சாப்பிட்ட ஒரே ஆள் நான் தான்.
அதனால் ஒரு அக்கௌண்ட்டில் சாப்பிட்டு போகும்போது துண்டு கழுத்து போட்டோம் இல்லை, நம்ம தன்மானம் உள்ளவன் இல்லை, பணம் நான் கட்டுறேன் போகும்போது நீ செட்டில்மெண்ட் பண்ண சொல்லிட்டு பதினஞ்சு ரூபா எப்போவுமே அட்வான்ஸ் கட்டி, உள்ள ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது. அது என்ன பண்ணோம்னா ரெண்டு இட்லி ஒரு வடை ஒரு தோசை சாப்பிட்டாலும் அந்த நாற்பத்தி மூணு பைசா தான் வரும். ஒரு மசாலா தோசை சாப்பிட்டு ஒரு வடை சாப்பிட்டாலும் நாற்பத்தி மூணு பைசா தான் வரும். இல்லை ரெண்டு தோசை சாப்பிட்டு ஒரு இட்லி சாப்பிட்டா நமக்கு உள்ள ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, நாற்பத்தி மூணு பைசாக்கு மேலே வந்தது. டோட்டல் பண்ணி பார்த்தா பதிமூணு ரூபா ஒரு வருஷம் போ, அந்த மாதம் பூரா சாப்பிட்டா பதிமூணு ரூபா தான் வரும். அப்போ அது மொத்தமாக வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு ரூபாக்குள்ளே இதை முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பெயிண்டிங் மெட்டீரியல் பதினஞ்சு ரூபா, சினிமாவுக்கு மூணு ரூபா இருபது பைசா. என்ன ஒரு படம் நினச்சிங்களா? நாலு படம். நாலு படம் எப்படி போவீங்க? எண்பது பைசா டிக்கெட்டு. எப்பவுமே இந்த வயசில் கோபம் வரணும், ஆக்ரோஷம் வரணும் நமக்கெல்லாம். பதினஞ்சு பதினாறு வயசில் என்ன வேகம் இருக்குது. நானே மெட்ராஸ் வரும்போது இந்த சுண்டு விரலால் உலகத்தை சுற்றி வந்து வந்தவன் நான். உங்களுக்கெல்லாம் தைரியம் இருக்கும். அந்த எங்கள் ஊரில் வந்து டாய்லெட் கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, மின்சாரம் கிடையாது. அந்த ஊரில் புறப்பட்டு முதல் எஸ்எல்சி பையன் வெளியே வரும்போது இந்த உலகத்தை சுண்டு விரலால் சுற்றுவேன் அப்படின்னு வந்தப்போ எவ்வளோ கோபம் இருக்கும். அந்த கோபமெல்லாம் இங்கே செல்லுபடியாது. நேராக மினர்வா தியேட்டருக்கு போவேன். போய் பத்து பேர் நின்றுருப்போம் எண்பது ரூபா டிக்கெட்டில். இவன் நின்று இவன் டிக்கெட் வாங்கிட்டு போனோடனே கவுண்டர் மூடிடுவான். எனக்கு அடுத்து தீர்ந்து போச்சு ஐம்பது பைசா. அப்போ நம்ம கோபம் வரும்ல. மூன்று ரூபா இருபது பைசா அடிச்சு போகவே மாட்டேன். திரும்ப அடுத்த நாள் அரை மணி நேரம் முன்னாடி போய் அதே எண்பது பைசா தான் போவேன் நான். அப்போ தான் நாலு படம் பார்க்க முடியும். முடிவெட்டக்கு எழுபத்தஞ்சு பைசா, பாக்கெட்டில் வந்து நாலு பர்மனெண்ட்டாக இருக்குது. எதுக்கு? சைக்கிள் பஞ்சர் ஆனால் ஓட்டுறதுக்கு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தான், இவங்களுக்கு இல்லை. இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க. சை சைக்கிள் பஞ்சர் ஆனால் ஓட்டுறதுக்கு வச்சு இங்கேருந்து மகாபலிபுரம் போய் சைக்கிளில் போய் ஐம்பது கிலோமீட்டர் போய் மகாபலிபுரத்தில் படம் வரைக்கும் போயிட்டு அகர்காலத்தில் ஐயர் வீட்டில் கையெடுத்து கும்பிட்டு, சாமி இந்த நாய் தெருநாய் படுத்துருக்குது, ரெண்டு வெள்ளாட்டு படுத்துருக்குது, இந்த ரெண்டு வெள்ளாட்டையும் தெருநாய் விரட்டி விட்டு நாங்கள் இங்கே படுத்துக்கிறோம், உள்ளால வரமாட்டோம், பரவாயில்ல படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அகரகாலத்தில் வந்து நாட்டில் படுத்துட்டு பொது கழிப்பட வெளியில் டாய்லெட் போயிட்டு குளத்துலேயே அலம்பிட்டு அங்கே மகாபலிபுரம் படம் மூணு நாள் வரைஞ்சிட்டு அங்கேருந்து திருக்கழுக்குன்றம் சைக்கிள், அங்கே திருக்கழுக்குன்றம் போய் மலை மேலே ஏறி கழுகு தீனி வைப்பானுங்க, அதை முடிச்சுட்டு அங்கேருந்து செங்கல்பட்டு, அங்கேருந்து சென்னை சைக்கிள், சென்னைக்கு நாற்பத்தி ரெண்டு மணி நச்சப்பாடு கிலோமீட்டர். இதெல்லாம் சைக்கிளில் வாழ்ந்தோம். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பு வருகின்ற போது உடல் சுகத்துக்கு போய்விட்டால் ஒழிந்து விடுவீர்கள், ஒழிந்து விடுவீர்கள். ஞாபகம் வச்சுக்கணும். உடலுக்கு சுகம் கொடுக்கவே கூடாது. திருப்பதிக்கு போகிறேன் அறுபத்தி ரெண்டில் கருட உற்சவம் ரத உற்சவ டைமு, ஒன்றரை லட்சம் பேர் மேலே, மேல் திருப்பதியில் ஒன்றரை லட்சம் பேர். எங்கே படுமே பார்த்து கால் கொடுத்து இடம் திரும்பி பார்த்து ஒருத்தர் காலுக்கு படுத்துருக்கான். இந்த பக்கம் ஒரு இடம் திரும்பி பார்த்து இங்கே ஒருத்தன் படுத்துருக்கான். டேய் சந்திரா படுறான்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் நான் படுத்துட்டு அந்த ஒரு லட்சம் பேருக்கு நடுவிலே நானும் படுத்து தூங்கிட்டு காலையிலேருந்து நாலரை மணிக்கு கைப்பம்பு அவன் அடிப்பான், நான் குளிப்பேன், நான் அடிப்பேன், அவன் குளிப்பான். குளிச்சுட்டு நேரு கஃபேயில் போய் டிஃபன் கேட்டால் சட்னி ரெண்டு இட்லி வச்சு சாம்பார் ஊற்றினா ஊற்றினா சடையன்னு பேண்ட் நனைஞ்சு போச்சு. என்னையா அது அப்படின்னா சாம்பார்னு, ஏ ரசம் வைக்கணும், இப்போ தான் நான் சம்பாதிக்க முடியும்.
ரத உற்சவ டைம் இப்போ தான் சாம்பார், நீ எப்போ வராங்க, எனக்கு இப்போ தான் லீவ் கிடைக்குது. இந்த தண்ணி சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு பூரி மட்டும் மடித்து எடுத்துகிட்டு நேராக போய் சந்திரகிரி வியூ அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. மேலே கிழங்கி வந்தீங்கன்னா சந்திரகிரி வியூன்னு இடம் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு மணிக்கு படத்தை வரைஞ்சி முடிக்கும்போது தொண்டையெல்லாம் வறண்டு போச்சு. சின்ன மிலிட்ரி பேக் வச்சுக்கிறதா தண்ணி இருக்குது. அதை வச்சுட்டு எல் படத்தை வரைஞ்சி முடிச்சுட்டு எடுத்துகிட்டு ஊ எடுத்து பார்த்தோன்னா மசாலா அப்படி சளிச்சு போச்சு, ஊசி போச்சு, மசாலா ஊசி போச்சு. அந்த மசாலாவை மட்டும் எடுத்து போட்டு அந்த பூரி ஒட்டிட்டு இருக்குது ரெண்டு. அந்த பூரியை சாப்பிட்டு கொண்டு நான் திருப்பதியிலே வந்தேன். கன்னியாகுமரிக்கு போனால் கன்னியாகுமரி போனால் அவங்க ஒரு ஸ்டேட்டு ஒரு சவுத்த தர்ம சத்திரம் ஒன்று இருக்குது, ரெண்டு ரூபா வாடகை. அந்த பூட்டு வந்து பச்சை பெயிண்ட்டுக்கு இல்லைன்னா pink colour, dark pink colour பூட்டு இருக்கும். அது அந்த பூட்டு போட்டு கொடுப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே வந்து என்னுடைய உடைமைகள் ரெண்டு சட்டை பேண்டை வச்சுட்டு தெருவில் போய் படம் வரைஞ்சோம். குற்றாலம் போய் கூட வரையும் போது குற்றாலத்தை வந்து தங்கறதுக்கு இடம் கிடையாது. அவன் கூட வந்த பையன் பிரமா ஜால்ரா ஒன்று போட்டான், இவர் நடிகரா அப்படின்ட்டான். அப்போ ஒரு ஐடியா அந்த சினிமாவில் வரலாம்னு. எந்த படம் தானே இல்லை நடிக்க போகிறாரு, நடிக்க போகிறாருன்னு சொன்னதுக்கே அவர் பரவாயில்ல இங்கேயே படுத்துக்கிட்டார். எங்கே கல்லாப்பேட்டி கடியில் இங்கே மேலே காசு கொடுக்குறாரு, இல்லை ஒரு ஓட்டை ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டையில் நைட்டு படுத்திருந்தேன். இதெல்லாம் ஏன் சொல்லணும்னா இப்படியெல்லாம் வந்தால்தான் இப்படி பசங்க உருவாக முடியும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து நீங்களே ஆடம்பரம் அட்டகாசம் பண்ணீங்கன்னா அது எப்படி வர முடியும்? ஆனால் அப்படியெல்லாம் சிக்கனமாக இருந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. புதுப்பேட்டில் அந்த வீட்டில் வந்து இருபத்தி ரெண்டு பேருக்கு ரெண்டு டாய்லெட்டு, புரிஞ்சுட்டிங்களா? இருபத்தி ரெண்டு பேருக்கு ரெண்டு ரெண்டு டாய்லெட், ரெண்டு பாத்ரூம். எப்படின்னு கற்பனை பண்ணி பார்த்துங்க. அப்போ டாய்லெட் எங்கே வச்சுருப்பான்? மாடி படிக்க போகிற இப்போ கேப்பை சின்ன கேப்பாக கேப் வேஸ்ட்டாக போல அங்கே தான் டாய்லெட் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் போயிட்டு இது ரொம்ப மோசமாக இருக்குது, என்ன பண்ணலான்னு வேறு வழியில் நாலரை மணிக்கு எழுந்து டாய்லெட் போயிட்டு ஒரு ரெண்டரை மணி நேரம் வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு அப்போ தான் யோகா கற்றுக்கொள்ளலாம் முடியும்னு. யோகா வந்து V N Kumaraswamy, P N Sundaram ரெண்டு பேர் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் புஸ்தகம் போட்டு அது கல்கியிலையும் ஆண்டவுடன்லாம் வந்து தொடராக வந்து ராம்ஜியுமே யாரோ ஒருத்தர் எடுத்து தொகுத்து பைண்ட் பண்ணி போட்டிருக்கான். அதை வந்து கனிம லைப்ரரியில் மூணு ரூபா மெம்பர்ஷிப்புக்கு அந்த ஒரு மெம்பர்ஷிப் ஒரு புஸ்தகம் வாங்கிட்டு வந்து அந்த புஸ்தகத்து வழியாக நான் பண்ணேன். அந்த வி என் குமாரசாமி உங்களுக்கெல்லாம் ஷாக் ஆகிட்டுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வி என் குமாரசாமியும் புஸ்தகத்து வழியாக பார்த்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அவர் புஸ்தகம் எழுதியிருக்கிறார் யோகா பற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அந்த குமாரசாமி எழுதிய அந்த புத்தகம் அறுபது வருஷம் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இப்போ கல்கி ராஜேந்திரன் எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா நீங்கள் ஒரு அனுமதி எழுதி கொடுங்க, உங்கள் படத்தை நாங்கள் ரேப்பர் போட்டோம். இது என்ன கொடுமையாக நினச்சி பாருங்க. என் வாத்தியார் ஐம்பத்தொன்னில் யோகா சொல்லி கொடுத்த வாத்தியார் புஸ்தகம் இப்போ நான் என் பண்ணி இப்போ பண்ணிட்டு இருக்கிற யோகா என்னோடய அட்டப்படத்தை போட்டு அவர் இருந்த புஸ்தகத்துக்கு இப்போ இப்போ இருபதாவது பதிப்பு போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த யோகா அப்படிங்கிற விஷயமும் உடலை பேணுற விஷயம்தான் உங்களை காப்பாற்ற. நல்லா வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த வயசில் புரியாது உங்களுக்கு. இது வேறு, ஸ்பிரிச்சுவல் பாடி என்பது வேறு. உள்ளே இருக்கிற அந்த மனசுக்கு அறிவுக்கு வயசாகாது, ஆனால் இந்த உடம்புக்கு வயசு ஆகிட்டே போகும். ஆனால் உடம்பை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். இந்த நாக்கில் காப்பி டீ போட்டு அறுபத்தொரு வருஷம் ஆகுது, ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கெல்லாம் காப்பி தேவையாக நினச்சி பாருங்கள். நீங்கள் என்னுடைய குழந்தைங்கன்னா இன்னையில் விட்டு காப்பி விட்டுருங்க.
அந்த காபி காசில் வந்து ஒரு போண்டா சாப்பிடுங்க, பஜ்ஜி சாப்பிடுங்க, மசாலா தோசை சாப்பிடுங்க. நான் படித்த காலத்தில் பதினஞ்சு பைசா ஒரு மசாலா தோசை, ஒரு காபி பதினஞ்சு பைசா. ஒரு மசாலா தோசை சாப்பிட்டுங்கிற மாலை சைக்கிள் ஓட்டுவேன். காஃபி சாப்பிட்டு ஓட்ட முடியுமா? காஃபி லக்ஸுரி, நீ பெரிய ஆளை குடிங்க, இப்போ உங்களுக்கு தேவையில்லை காஃபி. அப்படி ஆரம்பித்து அந்த முப்பத்தி ரெண்டு ஆசனம் பண்ணுவேன். அந்த முதல்ல ஆறு மாதம் முப்பத்தி ரெண்டு ஆசனம் பண்ணி, இந்த யோகாசனத்தை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது வந்து ஞாபகம் வச்சுங்க. ஆசன வழி ஆசனமாக ஏனஸ் வழியாக நான் ப்ரீத் பண்ணுவேன். பதினாறு வயசு ஏனஸ் வழியாக காற்று ப்ரீத் பண்ணுற கெப்பாசிட்டி எனக்கு ஆயிரத்தி பதினாறு வயசுலேயே வந்து விட்டது. அப்படியெல்லாம் உடம்பை காப்பாற்றியதால் தான் இன்றைக்கி நான் மேடை நின்றுருக்கேன்னா, உடம்பை நீங்கள் பேணி காப்பாற்ற வேண்டும். ஏதோ ஒரு ஃபார்மில் எனக்கு தெரியும் குழந்தைகள்லாம் முதல்ல என்ன பண்ணுவீங்க, இப்போ பல்லாம் பிரமாமல் இருப்பீங்க. இந்த இப்போ உள்ள சாஃப்ட்வேர் கம்பெனி அதுக்கெல்லாம் போனேன், என்னை சுற்றி நேராக குழந்தைங்க நான் பார்க்குறேன். நாலு மணிக்கு வேலைக்கு போகிறாங்க, நைட்டு ரெண்டு மணிக்கு விட்றானுங்க. என்ன ஜெம்மாக உட வந்தால் கூட தொடர்ந்து சாயங்காலம் நாலு மணிக்கு வேலைக்கு போகிறாங்க, காலைல ரெண்டு மணிக்கு வரான். இரவு யாருக்கு நிம்மதியாக தூங்க முடியவில்லையோ அவர்களுடைய ஆயுள் தானாக குறையும். அம்மா இப்படி சொல்ல என்னை மன்னிச்சிடுங்க, இப்படி மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க. இரவு இது வந்து தூங்குறதுக்கான ஒரு நேரம். குறிப்பாக வந்து பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் அது அந்த அந்த நேரத்தில் உடம்பு வந்து தயார் பண்ணுது. உண்மையான ஆழ்ந்த தூக்கம் என்பது உடம்புக்கு ஆரோக்கியமாக தூக்கம் என்பது அது பத்துலேருந்து மூணு வரைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கவில்லை என்றால் எழுதி வச்சுக்கோங்க, குழந்தைகள் சொல்கிறேன், நீ என்ன வேலைக்கு போகிறேன்னு தெரியாது, போனால் உங்கள் ஆயுள் குறைந்து விடும். அதே மாதிரி கல்யாண சார் சொன்னேன், கல்யாணி சார் சொன்னேன், கூட சொல்கிறேன், எம்டி சமக்கில் வெளியே போகாதீங்க. வீட்டை விட்டு காலையில் எம்டி சம போகிற இப்போ எங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க உட்காந்துருக்காங்க, ராட்சசன் நானும் நல்ல பயமாக தெரியும், நம்பிடாதீங்க. நாலரை மணிக்கு எழுந்திருப்பேன், ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா அஞ்சு மணிக்கு டிஃபன் சாப்பிடுவேன். அப்போ பொம்பளை எத்தனை மணிக்கு எழுந்திருக்குன்னு நினச்சி பாருங்கள். எம்டி சமக்கில் இதுக்கு போனதில்லை. இப்போ suriya சமையல் சொல்கிறாருன்னா எம்டி சமக்கு போய் நாள் கோச்சிட்டேங்கிறாரு. எம்டி சமக்கில் வெளியில் போகாதீங்க, டயத்துக்கு சாப்பிட்டு பழகுங்க. தண்ணி வந்து ஏசி ரூம் இருந்தால் கூட எட்டு டம்ளர் தண்ணி குடிங்க. இரவு ஏழு மணி நேரம் தூக்கம் தூங்க. இது ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். இதெல்லாம் வந்து இப்போ நான் சொன்ன உரையெல்லாம் என்னுடைய குழந்தைகளுக்கு. என்னை கடைப்பிடிச்சிங்கன்னா வாழ்வாங்க வாழ்வீங்க. வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.